குடும்ப முன்னேற்றத்திற்கும் பாதுகாப்பிற்கும் அந்தோனியாரின் பிரார்த்தனை. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். அன்பிற்குரிய புனித அந்தோனியாரே, எங்கள் குடும்பத்தின் தலைவரே, பாதுகாவலரே, உமது புனித கரங்களை எங்கள் மீது விரித்து எங்கள் குடும்பத்தில் உள்ள எல்லா கடன்களும் தீர்ந்து பொருளாதார நெருக்கடியிலிருந்து எங்களை விடுவித்தருள்வாயாக. உமது பரிந்துரையின் வழியே கடவுளிடம் மன்றாடுகிறோம். எங்கள் வேலையில் முன்னேற்றம் உண்டாக்கி எங்கள் குடும்பத்திற்கு தேவையான வருமானம் நல்ல வழிகளில் கிடைக்கச் செய்தருளும். கணவன் மனைவிக்கு இடையே அன்பும் புரிந்துணர்வும், பிள்ளைகளுக்கு நல்ல கல்வியும் ஆரோக்கியமும், பெற்றோருக்கு மதிப்பும் பாதுகாப்பும் தந்து எங்கள் குடும்பத்தில் சமாதானம் நிலவச் செய்தருளும். தொழில், வியாபாரம், வேலை வாய்ப்புகளில் உமது அற்புதமான துணையை எங்களுக்குத் தந்து நல்ல நண்பர்கள், நன்மை தரும் உறவுகளை எங்கள் வாழ்வில் கொண்டு வந்தருள்வாயாக. ஆமென். புனித அந்தோனியாரின் அற்புதக் கதை. ஒரு காலத்தில் ஒரு ஏழை விதவை பெண்ணிடம் வீட்டு வாடகை கொடுக்க பணம் இல்லாமல் இருந்தது. அவள் தன் குழந்தைகளுடன் தெருவில் நிற்கும் நிலையில் இருந்தாள். அவள் புனித அந்தோனியாரிடம் கண்ணீருடன் பிரார்த்தனை செய்தாள். புனித அந்தோனியார் அவர்களே, எனக்கு வேறு யாரும் இல்லை. உம்மை மட்டுமே நம்பியிருக்கிறேன். எனது குழந்தைகள் தெருவில் அலைய வேண்டாம். எங்களுக்கு ஒரு வழி காட்டுங்கள். அந்த பெண் பிரார்த்தனை முடித்ததும் அவள் வீட்டின் கதவை யாரோ தட்டினர். அது ஒரு பக்கத்து வீட்டுக்காரர். அவர் சொன்னார், என் மனைவி உங்களை வேலைக்கு அழைக்கிறாள். உங்களுக்கு நல்ல சம்பளம் தருவார். அந்த வேலையின் மூலம் அவளுக்கு மாதந்தோறும் நல்ல வருமானம் கிடைத்தது. வீட்டு வாடகை, குழந்தைகளின் படிப்பு அனைத்திற்கும் போதுமான பணம் கிடைத்தது. அதிசயம் என்னவென்றால், அந்த பெண் அந்த பக்கத்து வீட்டுக்காரர் யார் என்று தெரிந்து கொள்ள அவர் வீட்டுக்கு போனபோது அவர்களிடம் கேட்டால், நாங்கள் யாரையும் வேலைக்கு அழைக்கவில்லையே என்று சொன்னார்கள். அப்போது அந்த பெண்ணுக்கு புரிந்தது, புனித அந்தோனியார் அவர்கள் மனித உருவம் எடுத்து வந்து அவளுக்கு வேலை கிடைக்க ஏற்பாடு செய்தார் என்று. அந்த பெண் நன்றியுடன் புனித அந்தோனியாரை வணங்கினாள். கருணை மிகுந்த புனித அந்தோனியார் அவர்களே, உம்மை நோக்கி ஓடி வந்த எங்களை ஏற்றுக்கொள்ளும். எங்கள் குடும்பத்தின் எல்லா தேவைகளையும் நிறைவேற்றி எங்கள் குடும்பத்தில் செல்வமும் அமைதியும் சந்தோஷமும் நிரம்பியிருக்கச் செய்தருள்வாயாக. எங்கள் குடும்பத்தைச் சார்ந்த அனைவரும் நல்ல உடல் நலத்துடன் செல்வச் செழிப்புடன் கடவுள் அருளால் வாழ்ந்திடச் செய்தருளும். புனித அந்தோனியார் அவர்களே, எங்களுக்காக பரிந்துரை செய்யுங்கள். புனித அன்னை மரியாவிடம் எங்களுக்காக பரிந்து பேசுங்கள். எங்கள் வேண்டுதல்கள் நிறைவேற எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். இப்பொழுது நாம் ஒவ்வொருவரின் பிரார்த்தனை நோக்கங்களுக்காக ஜெபிப்போம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.